Hi friends, welcome to Ramya Sri vlog. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியாக ஒரு ரைஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். சூப்பராக டேஸ்டியாக இன்றைக்கி புளி சாதம் வந்து புளி குழம்பு, புளி கரைச்சல் எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்ப்போம். அதுக்கு வந்து சூப்பரான ஒரு சைட் டிஷ் புளி சாதத்துக்கு சூப்பரான, நம்ம புளி சாதம் காரமாக செய்வோம். அந்த காரமான சாதத்துக்கு காரம் இல்லாத ஒரு சைட் டிஷ் சூப்பராக செய்ய போகிறோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். இல்லை நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் வரும், அதை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு பெரிய சைஸு புளி எடுத்து ஊற வச்சுக்கிறேன். நம்ம குழம்பு எந்த அளவுக்கு வைக்க போகிறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு பெரிய சைஸு லெமன் சைஸுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். நீங்கள் கல் உப்பு போட்டு ஊற வைக்கிறவங்களா இருந்தால் அதிலே போட்டு ஊற வச்சுக்கோங்க. நான் சால்ட்டு தான் போடுவேன், அதனால் அதில் போடலை. இந்த புளி குழம்புக்கு வந்து ஒரு மசாலா பொடி அரைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்கிறேன் பாருங்கள். நான் தனியா வந்து நல்லா இந்த கைப்பிடி அளவுக்கு 2 பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச கொத்தமல்லி 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா ஒரு 10-12 எடுத்து வச்சுருக்கேன். நம்ம குழம்பு எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அதுக்கு தேவையான அளவு காரம் போடணும். அதனால் ஒரு 10-12 எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம் நிறையா போடக்கூடாது, நிறையா போட்டால் கசக்கும். பெருங்காயம் வந்து ஒரு கட்டி, ஒரு மீடியம் சைஸ் கட்டியாக ஒரு சின்ன பீஸை எடுத்து வச்சுருக்கேன், கட்டி பெருங்காயமாக. எள் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் எடுத்து வச்சுருக்கேன். அதிகமாக போட்டால் அதுவும் சிறு கசப்பாக வந்த மாதிரி இருக்கும். அதனால் அதிகம் எள்ளும் போடக்கூடாது. நான் இதான் போடுவேன், வேறு எதுவும் போட மாட்டேன். இதெல்லாம் நம்ம ட்ரை ரோஸ்ட்டாக கடாயில் வாணலில் போட்டு வறுக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றாமல் ட்ரை ரோஸ்ட்டாக வறுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம எள் போட்டு வறுத்துக்கலாம். அப்படியே லைட்டாக அந்த பொரிஞ்சு வருது பாருங்கள், அப்போ எடுத்துடணும். ரொம்ப வறுத்துட்டோம்னா அந்த எண்ணெய் வாசனை, எள்ளுலேருந்து அந்த எண்ணெய் வாசனை வந்துட்டு நமக்கு புளி சாதம் டேஸ்ட்டு வராது, அந்த எண்ணெய் வாசனை தான் வரும். அதனால் ரொம்ப வறுக்கக்கூடாது. நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம எடுத்து அந்த ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எள்ளு மாற்றி வச்சுட்டு அதே வாணலில் அடுத்தது என்னென்ன வறுக்கணுமோ ஒன்று ஒன்றா போட்டு அதுவும் ட்ரை ரோஸ்ட்டாக தான் வறுக்கணும். அடுத்தது வெந்தயம் போட்டு வறுத்துக்கலாம். வெந்தயமும் தீயக்கூடாது, லைட்டாக அப்படியே கொஞ்சம் கலர் மாறணும், நல்லா ஆனால் செவரணும். நம்ம சிம்மில் வச்சு தான் வறுக்கிறேன் நான், அதிகமாகலாம் வச்சு வறுக்கலை. நல்லா சூப்பராக இந்த அளவு கலர் வந்தோடனே எடுத்துடணும். அந்த வறுத்து வச்ச எள்ளோட கூடயே நம்ம எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி ஆற வச்சு தான் அரைக்க போகிறோம். அடுத்தது வந்து கொத்தமல்லி.
வர கொத்தமல்லி போட்டு அதையும் வறுத்துக்கலாம். சூப்பராக வறுத்துட்டோம் பாருங்கள். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுக்கணும். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுன்னு எல்லாத்தையுமே நல்லா வாசனை வர அளவுக்கு வறுக்கணும். நான் வந்து போட்டு போட்டு உடனே எடுத்து கொட்டிட்டேன்னு நினைக்காதீங்க. நான் வீடியோ கட் பண்ணிவிட்டு எடுக்கிறேன். நான் வறுத்ததெல்லாம் ஃபுல்லாக எடுக்கணுன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு போடும்போது காட்டிவிட்டு அப்புறம் கட் பண்ணிவிட்டு இறக்கும்போது செவந்ததுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறேன். போட்டு போட்டு உடனே எடுத்து கொட்டுறேன்னு நினச்சிடாதீங்க. எல்லாத்தையும் நான் நல்லா வறுத்து தான் எடுத்து பிளேட்டில் கொட்டுறேன். அதெல்லாம் வறுத்து எடுத்துகிட்டு அதே கடாயில் வந்து நான் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லெண்ணெயில் செய்யுங்க புளி சாதம் வந்து நல்லெண்ணெயில் செய்யுங்க. அதுவும் செக்கு எண்ணெயில் செஞ்சால் அவ்வளோ சூப்பராக வாசனையாக இருக்கும். நம்ம காஞ்ச மிளகா மட்டும், காஞ்ச மிளகாவும் பெருங்காயமும் எண்ணெயில் தான் பொரித்து எடுக்கணும். ட்ரை ரோஸ்ட்டு அது பண்ணக்கூடாது. எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துடணும். காஞ்ச மிளகா வறுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சுக்கணும். நம்ம எள் கொத்தமல்லிலாம் வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அது கூட வச்சோம்னா எண்ணெய் சத சதன்னு ஆகிடும். அதனால் இதை தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சு, ஆனால் அரைக்கும் போது நம்ம எல்லாத்தையும் ஒன்றா தான் போட்டு அரைக்க போகிறோம். இதில் நம்ம அந்த கட்டி பெருங்காயத்தை போட்டு வறுத்துக்கலாம். நல்லா பொரியணும். நான் சிம்மில் வச்சு தான் வறுக்கிறேன். நல்லா வந்து செவந்து பொரிஞ்சு வரும். இந்த பெருங்காயம் வந்து செவந்து பொரிஞ்சு வரும். அது வரலையும் நம்ம நல்லா திருப்பி திருப்பி விட்டு வறுத்துக்கணும். தூள் பெருங்காயத்தை விட கட்டி பெருங்காயம் போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும் புளி சாதம். சமையலுக்கு நம்ம கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம செய்கிற டிஷ்ஷெல்லாம் சூப்பராக எந்த அளவுக்கு செவந்து எடுத்துருக்கோம் பாருங்கள். அதையும் நல்லா எண்ணெய் வடிகட்டிட்டு எடுத்து நம்ம மிளகா வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அதோட கூட வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சு எல்லாத்தையும் ஒன்றா வந்து இந்த எண்ணெயை வந்து நான் சாதம் கிளறோம் இல்லைங்களா, புளி சாதம், அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சாதம் கிளறும் போது எண்ணெய் ஊற்றி தான் கிளறணும். அதுக்கு அந்த எண்ணெயை எடுத்து ஆற வச்சு தான் சாதத்தில் போட்டு கிளறணும். சூடாக எண்ணெய் சூடாக இருக்கும்போது சாதத்தில் ஊற்றக்கூடாது. இதை அப்படியே எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுருவேன். எல்லாத்தையும் ஆற வச்சு நம்ம பொடி பண்ணிக்கலாம். நம்ம வறுத்த பொருள்லாம் ஆற வச்சு பொடி பண்ணிக்கலாம். குழம்பு வந்து புளிக்குழம்புக்கு ஒரு வாணல் வச்சு அதுலேயும் அதுவும் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். நல்லா ஒரு குழம்பு கரண்டியால் ஒரு 2 குழம்பு கரண்டி அளவுக்கு ஊற்றுறேன். ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு வந்து கொஞ்சம் கூடுதலாக நிறையா போடணும். புளி சாதத்துக்கெல்லாம் கடுகு வந்து நிறையா போட்டோம்னா சாதத்தில் எல்லா இடத்துலையும் தெரியும், நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா பொரியணும். ஆனால் கடுகு வந்து நம்ம போடுறது பெருசு இல்லை, நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகா ஒரு 3 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டிருக்கேன். அதோட கூட கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுவும் நல்லா லைட்டாக பொன்னிறமாக வர வரலையும் வறுத்துட்டு கருவேப்பிலை வந்து நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
மஞ்சள் தூள் போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு, நான் ஸ்டவ் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். ஊற்றும் போதும் வடிகட்டியே ஊற்றுங்க. ஏன்னா 1 2 ஓடு இல்லை சன்னமாக மண் எதா வந்து அடியில் இருக்கும். அதனால் அப்படியே ஊற்றாமல் வடிகட்டி ஊற்றணும். வடிகட்டி ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம இந்த குழம்புக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். நீங்கள் கல் உப்பு போடுறவங்களா இருந்தால் புளியோட கூட போட்டு கரைச்சி வடிகட்டிக்கலாம். நான் வந்து கல் உப்பு யூஸ் பண்ண மாட்டேன், எல்லாத்துக்குமே சால்ட்டு தான். அதனால் நான் குழம்புலேயே நேராக சால்ட்டு உப்பு போட்டுட்டேன். நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். நம்ம குழம்பு எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு உப்பு காரம் எல்லாம் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே தட்டு போட்டு மூடி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அந்த நம்ம வறுத்து வச்ச தனியா மிளகாலாம் வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள். ஒரு பாதி அரை பாகம் கொதிச்சிருக்கு. இப்போ நம்ம வந்து அந்த பொடி பண்ணி வச்ச பொடியை வந்து இதில் போட்டுடலாம். மிளகாலாம் வறுத்து பொடி பண்ணோம் இல்லைங்களா, நல்லா ஆற வச்சுட்டு பொடி பண்ணணும். நம்ம குழம்பு எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அதுக்கு தேவையான அளவு பொடி போட்டுக்கலாம். இந்த பொடி வந்து மீதி மீந்ததுன்னா ஒரு பாக்ஸ்லேயோ இல்லை பாட்டில்லையோ போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஏர்டைட் பாக்ஸ்லேயோ பாட்டில்லையோ போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம புளிக்குழம்பு செய்யும்போது இந்த பொடி எடுத்து போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம திறந்து வச்சோம்னா ஓப்பன் பிளேஸில் வச்சுட்டோம்னா வாசனை போயிடும். எல்லாம் மூடி ஏர்டைட் பாட்டிலில் வச்சுட்டோம்னா ஃப்ரிட்ஜில் வைக்கணும், வெளியில் வைக்கக்கூடாது. ஒரு வாரம் 10 நாள் வரலையும் இந்த பொடி நல்லா கெடாமல் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாம் நல்லா வறுத்து தான் பொடி பண்ணியிருக்கோம். எல்லாம் சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அடுத்தது புளிக்குழம்பு செய்கிறோன்னா டக்குன்னு நம்ம புளியை கரைச்சோமா அந்த பொடியை எடுத்து போட்டு குழம்பு வச்சோமான்னு இருக்கும். சூப்பராக இது நல்லா கட்டியாகி எண்ணெய் பிரிஞ்சு வரணும் குழம்பு. அந்த அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக கட்டியாகி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகணும் குழம்பு. அப்போ தான் நம்ம சாதத்தில் போட்டு கிளறும் போது சாதத்தில் ஒட்டும். நம்ம தண்ணியாக குழம்பு மாதிரி வச்சிட்டோம்னா சாதத்தில் ஒட்டாது. குழம்பு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி சல சலன்னு இருக்கும். புளி சாதம் வந்து புளி சாதம் மாதிரியே தெரியாது. இந்த அளவுக்கு வந்து குழம்பு நல்லா சுண்ட வைக்கணும். நான் சாதம் தனியாக வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஆற வச்சுக்கணும். நம்ம எண்ணெய் காய்ச்சி ஆற வச்சோம் இல்லைங்களா, மிளகா வறுத்துட்டு அந்த எண்ணெய் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, நல்லெண்ணெய். அந்த எண்ணெயை வந்து சாதம் ஆறின சாதத்தில் மொதல் வந்து எண்ணெயை ஊற்றி நல்லா கிளறி விட்டுடணும். அப்புறம் தான் நம்ம குழம்பு ஊற்றி கிளறணும். எண்ணெயை ஊற்றி கிளறிட்டு தான் அப்புறம் குழம்பு ஊற்றி கிளறணும். நம்ம குழம்பு ஊற்றிட்டு அப்புறம் எண்ணெய் ஊற்றுனோம்னா சாதம் வந்து உதிரு உதிராக இருக்காது. நல்லா கிளறி விட்டுடலாம். எண்ணெய் ஊற்றி கிளறி விட்டுட்டு நான் வந்து வேர்க்கடலை மல்லாட்டை வந்து கொஞ்சம் எண்ணெயில் நல்லா, பச்சை மல்லாட்டை தான் எண்ணெயில் நல்லா வறுத்து வச்சுருக்கேன்.
அந்த மல்லாட்டையும் வேர்க்கடலையும் அந்த சாதத்தில் நம்ம எண்ணெய் ஊற்றி கிளறி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சாதத்தில் போட்டு கிளறிட்டு அடுத்தது குழம்பு ஊற்றி கிளறிக்கலாம். நம்ம கிளறிட்டு கொஞ்சமாக சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கூட நம்ம கொஞ்சம் போட்டு கிளறிக்கலாம். ஆனால் நான் போட்ட உப்பு கரெக்டாக இருந்தது. குழம்பு நம்ம ஆற வச்சுருக்க சாதத்துக்கு தேவையான அளவு ஊற்றி நல்லா சூப்பராக கிளறிடலாம். எப்படி இருக்குது பாருங்கள், புளி சாதம் சூப்பராக கிளறிட்டேன். நல்லா வேர்க்கடலை எல்லாம் வாசனையாக இருக்குது. நல்லா வேர்க்கடலை போட்டதெல்லாம் நல்லா கோவில் புளி சாதம் மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எள் போட்டிருக்கோம், நல்லெண்ணெயில் தாளிச்சிருக்கோம், சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து சூப்பரான சைட் டிஷ்ஷு செஞ்சுக்கலாம். உருளைக்கிழங்கு புட்டு, உருளைக்கிழங்கு மசாலான்னு சொல்லலாம், புட்டுன்னு சொல்லலாம். நாங்கள் இதை புட்டுன்னு தான் சொல்லுவோம். காரமான புளி சாதத்துக்கு காரம் இல்லாத உருளைக்கிழங்கு புட்டு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தோல் உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுட்டு கொஞ்சமாக கடலை பருப்பு போட்டுட்டு ஒரு பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு அதோட கூட ஒரு முழு பூண்டில் ஒரு கால்வாசி பூண்டு எடுத்து ஒன்றும் பாதியமாக லைட்டாக தட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டு பூண்டு வாசனை வர அளவுக்கு வதக்கி விட்டுடணும். வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுட்டு நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிறதுல போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கண்டிப்பாக பெருங்காயத்தூள் போடணும். ஏன்னா உருளைக்கிழங்குலாம் கேஸ் ப்ராப்ளம் வரும். கண்டிப்பாக பெருங்காயத்தூள் போடணும். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா எண்ணெய் சுருள சுருள நம்ம கிளறி விட்டோம்னா சூப்பரான உருளைக்கிழங்கு புட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த புளி சாதத்துக்கும் இந்த புட்டுக்கும் உருளைக்கிழங்கு புட்டுக்கும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. காரமான புளி சாதத்துக்கு காரம் இல்லாத உருளைக்கிழங்கு புட்டு சூப்பராக இருக்கும். செம்ம சூப்பரான லஞ்சு இன்றைக்கி மதியானம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். பசங்களுக்கும் லஞ்சு பாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக சாப்பிட்ருவாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், ரைஸ் வந்து உதிர உதிர நல்லா சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நல்லெண்ணெயில் செஞ்சுருக்கோம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கோவில் புளி சாதம் மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.